வணக்கம். நீங்க அனுப்பி வச்சிருந்த ஆதாரங்களை வச்சு நாம ஒரு ஆழமான அலசலுக்குள்ள போக போறோம். இன்னைக்கு நாம பார்க்க போறது மூஜிங்கிற ஒரு ஆன்மீக வழிகாட்டியோட உரையின் எழுத்து படிவம். இது வந்து உங்களை நீங்களே யாருன்னு கண்டுபிடிக்கிறதுக்கான ஒரு நேரடி அழைப்புன்னு சொல்லப்படுது.
ஆமா.
இதோட நோக்கம் என்னன்னா, ரொம்பவே சிம்பிளான சில கேள்விகள் மூலமா உங்களுடைய உண்மையான இயல்பு என்னன்னு உங்களுக்கு உணர்த்துறது.
ம்.
இது ஏதோ புத்திசாலித்தனமா செய்யற எக்ஸசைஸ் கிடையாது. இது ஒரு டைரக்ட் எக்ஸ்பீரியன்ஸா இருக்கணும்னு அந்த உரை சொல்லுது. சரி, இதை நாம கொஞ்சம் கொஞ்சமா பிரிச்சு பார்க்கலாம்.
ஆமா, இங்க ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, நீங்க புதுசா எதையுமே உருவாக்கவோ இல்ல கற்பனை செய்யவோ தேவையில்ல.
ஓஹோ.
அதுக்கு பதிலா உங்ககிட்ட இயல்பாவே என்ன இருக்குன்னு கவனிக்க சொல்றாங்க. இந்த ஆய்வு நம்ம மனசுல இருக்கிற அடையாளங்கள், கருத்துக்கள் எல்லாத்தையும் கொஞ்ச நேரத்துக்கு ஒதுக்கி வைக்கிறதுல இருந்து தொடங்குது.
உரையின் ஆரம்பத்திலேயே ஒரு கோரிக்கை வைக்கப்படுது. உங்க மனசுல உங்களை பத்தின எந்த ஒரு சித்திரத்தையும் வச்சுக்காதீங்கன்னு சொல்றாங்க.
ம்.
உங்க கருத்துக்கள், அடையாளங்கள், உங்க பேரு, உங்க வேலைன்னு எல்லாத்தையும் ஒரு மாதிரி காலி செஞ்சிருங்க. ஒரு நொடிக்கு முற்றிலும் வெறுமையா இருங்க. இது கேட்க சிம்பிளா இருந்தாலும் செய்யறது கொஞ்சம் கஷ்டம் இல்லையா? நம்மள பத்தி நினைக்காம எப்படி இருக்கிறது?
கரெக்ட். ஆனா இங்க வெறுமை அப்படின்னா சூன்யம், எதுவுமே இல்லாத நிலைன்னா அர்த்தம் இல்ல. இது ஒரு முக்கியமான வித்தியாசம்.
அப்போ அது என்ன?
நாம சாதாரணமா இருக்கும்போது நம்ம மனசு தொடர்ந்து எண்ணங்களை, கணிப்புகளை, கற்பனைகளை உருவாக்கிட்டே இருக்கும். அந்த மன ஓட்டத்திலிருந்து விடுபட்ட ஒரு நிலைதான் இந்த வெறுமை.
ஓகே.
அந்த அமைதியான நிலையில மனசு எதையும் உருவாக்காதப்போ எது மிஞ்சி நிக்குதுன்னு கவனிக்கிறது தான் முதல் படி. இது ஒரு செயலில்லாத நிலை, வெறும் இருப்பு நிலை.
இதை இப்படி யோசிச்சு பார்க்கலாமா? உங்க பெயர், வேலை, உங்க கடந்த காலம், உங்க எதிர்கால திட்டங்கள், ஏன் நீங்க ஆணா பெண்ணாங்கிற அடையாளத்தை கூட ஒரு நிமிஷத்துக்கு மறந்துட்டா அங்க என்ன மிச்சம் இருக்கும்?
ம்.
அந்த அடையாளங்களுக்கு பின்னாடி, அந்த எண்ணங்களுக்கு பின்னாடி ஒரு உணர்வு அல்லது ஒரு இருப்பு இருக்குல்ல?
மிக சரியா சொன்னீங்க.
இந்த உரையாடல் அந்த மிச்சம் இருக்கிற ஒன்னதான் ஆராயுது.
அதுதான் இந்த ஆய்வோட ஆரம்ப புள்ளி. அந்த அடிப்படை இருப்ப, எந்த ஒரு அடையாளமும் சூட்டப்படாத அந்த தூய உணர்வை கவனிக்கிறது. இதுக்கு எந்த முயற்சியும் தேவையில்ல. அதனால தான் இது ரொம்ப சக்தி வாய்ந்தது.
ஓகே, இதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்ச பகுதி. ஏன்னா இது தத்துவம் பேசல, நேரடியா அனுபவத்துக்குள்ள போகுது.
ஆமா.
மனசு அப்படி அமைதியான பிறகு ஆமாம் அல்லது இல்லைன்னு மட்டுமே பதில் சொல்லக்கூடிய சில எளிய கேள்விகள் கேட்கப்படுது. இது உங்க கருத்துக்களையோ அல்லது நம்பிக்கைகளையும் கேட்கல, உங்க நேரடி அனுபவத்திலிருந்து பதில் வரணும்.
சரி.
அந்த கேள்விகள்ல சிலதை நான் சொல்றேன், நீங்களும் அந்த வெறுமையான நிலையில இருக்கிறதா நினைச்சுக்கிட்டு கேளுங்க. இப்போ நீங்க எந்த முயற்சியும் செய்றீங்களா?
இல்ல.
அது தனிப்பட்டதா?
அதுவும் இல்ல.
அது ஒரு மனநிலையா அல்லது உணர்ச்சியா?
இல்ல.
அதுக்கு ஒரு குறிப்பிட்ட அளவு அல்லது வடிவம் இருக்கா?
நிச்சயமா இல்ல.
அதுக்கு ஏதாவது எல்லை இருக்கா? அதாவது இந்த இடத்துக்கு அப்புறம் அது இல்லைன்னு சொல்ல முடியுமா?
இல்ல, முடியவே முடியாது.
இந்த கேள்விகளோட வரிசையில தான் ஒரு சூட்சுமமே இருக்கு.
ஆமா, நாம பொதுவா நான் அப்படின்னு நினைக்கிற விஷயங்களை இது ஒவ்வொன்றா நீக்கிட்டே வருது.
எப்படின்னா?
நான்னா முயற்சி செய்யறவன், நான்னா தனிப்பட்டவன், நான்னா உணர்ச்சிகளை கொண்டவன், நான்னா ஒரு வடிவம் உள்ளவன். இப்படி நாம வச்சிருக்கிற ஒவ்வொரு அடையாளத்தையும் இந்த கேள்விகள் மெதுவா உடைக்குது.
ஓ, ஒரு கழித்தல் செயல்முறை மாதிரி.
கரெக்ட். அது ஒரு பொருள் இல்ல, அது ஒரு உணர்ச்சி இல்ல, அது வரையறுக்கப்பட்டது இல்லைன்னு இந்த கேள்விகள் படிப்படியா உணர்த்துது.
ஆமா, அது மட்டும் இல்ல, இன்னும் சில ஆழமான கேள்விகளும் கேட்கப்படுது. அவை நம்ம இருப்போட அடிப்படையையே தொடுது. அது பிறந்ததா?
இல்ல.
அதுக்கு ஆரம்பம் அல்லது முடிவு இருக்க முடியுமா?
அதையும் உணர முடியல.
அதை கொல்ல முடியுமா?
இல்ல.
இறுதியா அது உங்களை நிராகரிக்க முடியுமா? இதுக்கும் பதில் இல்லை.
ஹம்.
ஆனா ஒரு நிமிஷம், என் மனசே என்னை நிராகரிக்கிற மாதிரி பல சமயம் நான் உணர்ந்திருக்கனே. நீ பத்தாது, நீ சரியில்லைன்னு உள் மனசு சொல்லிட்டே இருக்குமே.
ஆ.
அந்த அனுபவத்துக்கும் இந்த பதிலுக்கும் என்ன தொடர்பு?
ரொம்ப முக்கியமான கேள்வி இது. நீங்க சொல்ற அந்த நிராகரிப்பு உணர்வு, அது ஒரு எண்ணம். அது மனசுல இருந்து வருது.
சரி.
ஆனா இந்த வெறுமையான அடிப்படையான இருப்பு இருக்கே, அது அந்த எண்ணம் இல்ல. அது அந்த எண்ணம் தோன்றுவதற்கான இடம்.
ஓஹோ.
அந்த எண்ணத்தையே கவனித்துக் கொண்டிருக்கும் சாட்சி. அந்த சாட்சியை, அந்த இருப்பை எந்த எண்ணமும் நிராகரிக்க முடியாது. ஏன்னா அது எண்ணங்களுக்கு அப்பாற்பட்டது.
புரியுது.
அதனாலதான் நேரடி அனுபவத்திலிருந்து பார்க்கும்போது இல்லைங்கிற பதில் இயல்பா வருது.
சரி, இதன் அர்த்தம் என்ன? அது ஒரு பொருள் இல்லை, தனிப்பட்ட குணம் இல்லை, எல்லையற்றது, பிறப்பிறப்பற்றது. அப்ப அது என்ன? உரையாடலோட உச்சக்கட்ட கேள்வி இதுதான். அது உங்களிடமிருந்து எவ்வளோ தூரத்தில் இருக்கிறது?
ம்.
பதில் ரொம்ப எளிமையானது, ஆனா ரொம்ப ஆழமானது. தூரம் இல்லை, அது நீங்கள்தான்.
இது ஒரு மிகப்பெரிய வெளிப்பாடு. இந்த பதில்கள் எல்லாமே வேற எந்த நிபுணர்கள்ட்ட இருந்தோ இல்ல புத்தகத்திலிருந்தோ வரல.
ஆமா, நம்ம அனுபவத்திலிருந்து தான் வந்தது.
உங்க சொந்த நேரடி அனுபவத்திலிருந்து வந்தது. இதத்தான் அந்த உரை உங்கள் ஆன்மா அல்லது நீங்கள் யார் என்பதர் உண்மை அப்படின்னு குறிப்பிடுது.
ம்.
நீங்க தேடிக்கிட்டு இருந்த அந்த எல்லையற்ற மாறாத ஒண்ணு, நீங்க தேடுற நபர் இல்ல, மாறாக தேடிக்கொண்டிருக்கும் அந்த உணர்வே அதுதான் சொல்லுது.
இது கேட்கும்போது ஒரு ஆழமான அமைதியை கொடுக்குது. இந்த அனுபவத்தை விளக்க உரையில நிர்குண பிரம்மம், சகுண பிரம்மம்னு சில வார்த்தைகள் பயன்படுத்தப்படுதே, அதை கொஞ்சம் எளிமையா விளக்க முடியுமா?
நிச்சயமா. அந்த வார்த்தைகளை கேட்டு பயப்பட தேவையில்ல. ஒரு எளிய உதாரணம் பார்க்கலாம்.
சொல்லுங்க.
ஒரு சினிமா திரைய, ஸ்கிரீனை யோசிச்சு பாருங்க. அந்த திரை வெள்ளை நிறமா காலியா இருக்கு. அதுக்குன்னு தனியா எந்த குணமும் இல்ல. அது மாறாம அப்படியே இருக்கு.
சரி.
ஆனா அது மேலதான் காதல், சண்டை, சோகம்னு எல்லா காட்சிகளும் ஓடுது. இந்த உரையில அந்த குணமில்லாத மாறாத திரைய நிர்குண பிரம்மம் என்றும், அதன் மேல் தோன்றி மறையும் காட்சிகளை சகுண பிரம்மம் என்றும் குறிப்பிடுகிறார்கள்.
ஓ, அப்போ நம்ம எண்ணங்கள், உணர்வுகள், இந்த உடல், இந்த உலகம் எல்லாமே அந்த திரை மேல ஓடுற சினிமா காட்சிகள் மாதிரி.
ஆமா.
நாம அந்த காட்சிகள் இல்ல, அந்த திரை. அப்படிதானே?
மிகச்சரியாக. அந்த உரை அதேதான் சொல்லுது. அந்த திரை இல்லாம காட்சிகள் இருக்க முடியாது. ஆனா காட்சிகள் இல்லாம திரை இருக்க முடியும்.
ஆமா.
உங்க உண்மையான இயல்பான அந்த நிர்குண பிரம்மத்தை உணர்றது நீங்க உலகத்துல செயல்படுற விதத்தை, அதாவது உங்க சகுண பிரம்மத்தை ஆசீர்வதிக்கும்னு சொல்லப்படுது.
இந்த வானம் மேகம் உருவகம் கூட இதைதானே சொல்லுது. எண்ணங்களும் உணர்வுகளும் நம்ம முன்னாடி கடந்து போற மேகங்கள் மாதிரி.
அதேதான்.
நாம் அந்த மேகம் இல்ல, அந்த மேகங்கள் வந்து போற எல்லையற்ற வானம்.
ஆமா. இந்த வானம் மேகம் உருவகம் பல தத்துவங்கள்ல இருக்கு. சுவாரஸ்யமா நவீன உளவியல்ல காக்னிட்டிவ் டிஃப்யூஷன் அப்படின்னு ஒரு முறை இருக்கு.
அப்படியா?
அதாவது எனக்கு ஒரு கவலையான எண்ணம் இருக்குன்னு சொல்றதுக்கும் நான் கவலையா இருக்கேன்னு சொல்றதுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்கு.
ம் ஆமா.
முதல் வாக்கியம் எண்ணத்துக்கும் உங்களுக்குமான ஒரு இடைவெளிய உருவாக்குது. உங்க எண்ணங்களை நீங்களா பார்க்காம உங்க முன்னாடி போற ஒரு பேருந்து மாதிரி பாக்குறது.
சரி.
மூஜின் இந்த முறை அந்த பேருந்து போற சாலையாவே நீங்க இருக்கீங்கன்னு சொல்லுது. இது ஒரு படி மேலே போகுது இல்லையா? இந்த புரிதல் ஏற்படும்போது வாழ்க்கையின் ஏற்றத்தாழ்வுகள் உங்களை அவ்வளவாக பாதிக்காது.
இது கேட்கும்போது ரொம்ப அமைதியா இருக்கு. ஆனா அடுத்த நிமிஷமே என் போன்ல ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்தா நான் மறுபடியும் கவலைப்பட ஆரம்பிச்சிடுவேன்.
<laughs> இந்த ஆழமான உணர்தலுக்கும் நம்ம அன்றாட வாழ்க்கையோட யதார்த்தத்துக்கும் பெரிய இடைவெளி இருக்குல்ல? இந்த சவால அந்த உரை எப்படி கையாளுது?
இதுதான் நடைமுறை சிக்கல். இதை எல்லாருக்கும் வரக்கூடியதுதான். உரையில் சொல்ற மாதிரி உங்கள் உணர்தலை சோதிக்க மனதின் சக்தி வரும்.
ஓ.
அது இந்த உண்மையை மறைப்பது போல தோன்றும், ஆனால் அதை அழிக்க முடியாது. ஏன் அப்படி நடக்குது? இவ்ளோ ஆழமான உண்மையை உணர்ந்த பிறகும் அடுத்த கணமே ஒரு சின்ன விஷயத்துக்காக நாம கவலைப்பட ஆரம்பிச்சிடுறோமே.
ஏன்னா நாம பல வருஷமா நம்மள பத்தி ஒரு கதைய நம்பிட்டு வந்திருக்கோம்.
நம்ம கதை.
ஆமா, நம்ம உடல், நம்ம மனசு, நம்ம சமூகம், நம்ம கலாச்சாரம்னு எல்லாம் சேர்ந்து உருவாக்குன ஒரு வரையறுக்கப்பட்ட கதை அது.
ம்.
நான் ஒரு குறிப்பிட்ட நபர், எனக்கு இந்த குணங்கள் இருக்கு, இந்த கடந்த காலம் இருக்கு, இந்த எதிர்காலம் வேணும்னு ஒரு கதை.
ம்.
இந்த புதிய எல்லையற்ற உணர்தல் அந்த பழைய கதைக்கு முற்றிலும் முரணா இருக்கு. அதனால ஆரம்பத்துல மனசதை எதிர்க்கும். இது ரொம்ப இயல்பானது.
ஒரு உதாரணம் சொல்ல முடியுமா?
இந்த மனதோட சவாலை நான் இப்படி பார்ப்பேன். நீங்க டயட்ல இருக்கீங்க, ஆனா உங்க மனசு ஃப்ரிட்ஜ்ல இருக்கிற கேக்க பத்தியே பேசிட்டு இருக்கோம்.
ஆமா.
அந்த கேக் மேல இருக்கிற ஆசை தான் பழைய பழக்கம். ஆனா நீங்க அந்த ஆசை இல்ல, அதை கவனிக்கிறவர்னு உணர்றது தான் இந்த ஆய்வு. ஆரம்பத்துல அந்த கேக் ஜெயிக்கிற மாதிரி தான் தெரியும்.
நல்ல உதாரணம். அப்போ இதுக்கு தீர்வு என்ன?
அந்த கேக், அதாவது மனசு, நம்மள மீண்டும் பழைய கதைக்குள்ள இழுக்கும்போது என்ன செய்யணும்?
இதுக்கு தீர்வு மனசோட சண்டை போடுறதில்ல.
அப்புறம்
தொடர்ந்து கவனிப்பதும் கேட்பதும் தான். அந்த உரை சொல்வது போல, தொடர்ந்து கேளுங்கள் மற்றும் சரிபாருங்கள். ஒவ்வொரு நாளும் இந்த ஆய்வில் நிலைத்திருப்பதன் மூலம் இந்த புரிதல் ஆழமாகி மனதில் நிலையாகிறது.
இது ஒரு தொடர் பயிற்சி மாதிரி.
ஆமா, இது ஒரு முறை செய்து முடிக்கும் விஷயம் கிடையாது. இது ஒரு தொடர்ச்சியான நினைவுபடுத்தல். அந்த அமைதியான இருப்பில் மீண்டும் மீண்டும் தங்குவதன் மூலம் மனசு மெதுவாக அதன் பழைய பிடியை தளர்த்தும்.
அந்த உரை இதை ஆன்மீக ஜிம்னாஸ்டிக்ஸ் செய்யாம நேரடியாக சுட்டிக்காட்டுவதாக குறிப்பிடுது. இது வெறும் கேட்பதன் மூலமாகவும் கவனிப்பதன் மூலமாகவும் நிகழக்கூடியது என்பது பலருக்கும் ஒரு புதிய விஷயமாக இருக்கலாம்.
ஆமா, கடினமான பயிற்சிகள் அல்லது சடங்குகள் தேவையில்லை என்பதுதான் இதன் முக்கிய செய்தி. இது ஒரு கேட்கும் கண்ணாடி அப்படின்னு வர்ணிக்கப்படுது.
கேட்கும் கண்ணாடி.
ஆமா, நீங்க கேட்பதன் மூலமும் பின்பற்றுவதன் மூலமும் கண்களால் காண முடியாத ஆனால் மறுக்க முடியாத அந்த உண்மையை உணர்கிறீர்கள். அதுதான் மாறாத மெய்ஞானம். மற்ற அனைத்தும் காலத்திற்கும் மாற்றத்திற்கும் உட்பட்டவை.
அப்போ இன்னைக்கு நாம பார்த்த இந்த ஆய்வு ஒரு வெறுமையான இடத்திலிருந்து தொடங்கி சில எளிய கேள்விகள் மூலமா நம்ம அடையாளங்களை எல்லாம் ஒவ்வொன்றா அகற்றி இறுதியில நாமே அந்த எல்லையற்ற மாறாத அமைதியான மெய்ஞானம் என்பதை உணர்வதற்கான ஒரு பயணமா இருந்திருக்கு.
ம் கரெக்ட்.
இது ஒரு அறிவுபூர்வமான புரிதல் இல்ல, மாறாக ஒரு நேரடி அனுபவம்.
இங்க முக்கியமா கவனிக்க வேண்டியது, இது எந்த ஒரு ஆன்மீக சாகசமோ அல்லது கடினமான பயிற்சியோ இல்ல. இது வெறும் நேரடியான சுட்டிக்காட்டுதல்.
Just pointing.
ஆமா, கண்ணால் காண முடியாத ஆனால் மறுக்க முடியாத அந்த உண்மைய உணர்வதற்கான ஒரு அழைப்பு. நீங்க புதுசா எதையும் அடையல, மாறாக நீங்க எப்போதுமே என்னவாக இருந்தீங்களோ அதை அடையாளம் கண்டு கொள்கிறீர்கள்.
அருமை.
உங்களுக்காக ஒரு இறுதிச் சிந்தனை. இந்த உரையின்படி உங்கள் எண்ணங்களும் உணர்வுகளும் உங்கள் முன் கடந்து செல்லும் மேகங்கள் போன்றவை என்று கூறப்பட்டது.
ஆமா.
அப்படியானால் ஒருவேளை நீங்கள் உங்களை இப்படி கேட்டுக்கொள்ளலாம், அந்த மேகங்கள் தோன்றி மறையும் வானம் எது?